Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. எங்களோட டீம் சார்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறோம். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காளான் பண்ணை வந்து நம்ம இது வரைக்கும் காட்டல. காளான் விதைகள் எப்படி தயாரிப்பாங்கன்றது நம்ம காட்டல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலக்கோட்டில் பக்கம் ஸ்டார் ஒன் மஷ்ரூம் ஃபார்முக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம எல்லாமே வந்து நண்பர்கிட்ட கேட்கலாம். நம்ம கேட்டுட்டு அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அக்ரிகல்ச்சர் ஃபா அக்ரிகல்ச்சர் இதில் வந்து பார்த்திங்கன்னா காளான் விவசாயத்தை வந்து நீங்கள் வந்து பயிரிட்டு நல்லா லாபத்தை வந்து ஈட்ட முடியும். சரிங்களா? நம்ம நண்பர்கிட்டே பேசலாம். நம்ம திரு Veera அவர்கிட்டயே கேட்கலாம். நம்மளோட டிஷ்யூ கல்ச்சர் மூலிமா எப்படி அந்த காளான் வந்து உற்பத்தி ஆகுது, இது வந்து எத்தனை நாள் இருக்கிறது வேண்டியது, இல்லை எவ்வளோ நாள் இருந்தால் நம்ம வந்து நம்மளோட ஃபார்முக்கு வந்து நல்லா ஹீலிங் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம திரு Veera அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் Veera, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் Veera அவர்களுக்கு சொல்லிடலாம்.
வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தை திருநாள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
தை திருநாள் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நேயர்களுக்கு வந்து மிஸ்டர் மண்புழுலேருந்து வந்திருக்கோம்.
ஆ
நீங்கள் வந்து பிகாம் படிச்சிருக்கதா கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வேற வந்து நீங்கள் லேபில் வச்சு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற விஷயத்த வந்து மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
ஆ
இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த விதையை வந்து நம்ம எத்தனை நாளுக்குள்ள வந்து நம்ம பயிரிடலாம், அதாவது பயிரிடலாம்னா ஷெட்டில் போய் வைக்கலாம் செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
ம்
இந்த விதைகளோட ப்ராசஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா மக்கள் ஆர்வமாக பார்ப்பாங்க. பார்க்கறது இல்லாத வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டால் கொஞ்சம் பண்ணி கொடுங்க. சரிங்களா? வாப்பா.
ஆ வணக்கங்க. என்னோடய பேர் Veera. பாலக்கோட்டு தளவழிப்புதூரில் என்னோடய மஷ்ரூம் ஃபார்ம் இருக்குது. என்னோடய ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஒன் மஷ்ரூம்னு. க கடந்த ஒரு மூணு வருஷமாக நான் காளான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஆறு மாத காலமாக வந்து காளான் விதையும் எனக்கான விதையை நானே உற்பத்தி பண்ணிக்கிறதுக்காக விதையும் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன். காளான் வந்து வெளியில் விற்பனைக்கு கொடுக்குறேன். விதையை இப்போ வந்து நான் என்னோடய தேவைக்காக மட்டும் நான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம காளான் இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காளான்ன்றது ஒரு பூஞ்சை வகையை சார்ந்தது. சரிங்களா? அது ஒரு பூஞ்சை தான். அந்த பூஞ்சை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் டியூப்பில் உருவாக்கி அது எப்படி வைக்கோலுக்கு கடத்துகிறோம் அப்படின்றது தான் காளான் வளர்ப்பே இருக்குது. சரிங்களா? அதில் மூலியமாக தான் ஈல்டு எடுக்க முடியும். நம்ம முத முதல்ல காளான் வளர்க்குறதுக்கு என்ன பண்ண வேண்டும்? காளான் காளான் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. காளான் விதை ஒன்று, காளான் வளர்ப்பு ஒன்று, காளான் விதை உற்பத்தி, காளான் உற்பத்தி ஒன்று. அது காளான் நிறைய பண்ணையாளர் பார்த்தீங்கன்னா காளான் மட்டும் பண்ணுவாங்க, விதை வந்து வெளியில தான் வாங்கி பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த விதையில் வந்து போதுமான குவாலிட்டி தரம் இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அவங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகமாகுது, காளானோட உற்பத்தி செலவு அதிகமாகுது. செலவு அதிகமாகறதுனால அவங்களுக்கு லாபம் குறையுது, சரிங்களா? அதனால நான் விதையும் நாமளே உற்பத்தி பண்ணிக்கணும், செலவு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும், சரிங்களா? அதுக்காக நான் வந்து காளான் விதையை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ முதல் முதல்ல நம்ம காளான் விதையை உற்பத்தி பண்ணணும். என்ன தேவைன்னா இந்த மாதிரி ஒரு லேப் தேவை, சரிங்களா? நம்ம வெளியே போகணும்னு வச்சு உற்பத்தி பண்ண முடியாது. லேபில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம காளான் திசு மூலியம், காளான் திசு கல்ச்சர் சொல்லுவாங்க, அது மூலியமாக தான் நான் காளான் நான் வளர்த்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கணும். டெஸ்ட் டியூப்பில் இந்த மாதிரி லிக்விட் ஒன்று இருக்கும், இது பிடிஏன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குன்னா பொட்டேட்டோ டெக்ஸைஸ் அகார். இது வந்து ஆட்டோ க்ளூ பண்ணி லேபுக்குள்ளே வச்சு இதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா காளான் திசு, காளான் வந்து சின்னதாக ஒரு திசுவை கட் பண்ணி இதில் போடுறோம். இந்த திசு இது போட்டதும் ஒரு பதினஞ்சு டு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த திசு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பியூராக ஒயிட் ஆயிடுதுங்களா? இந்த மாதிரி ஒயிட் ஆயிடுது.
ம் ம் ஓ, பூஞ்சை வந்து நீங்கள் உருவாக்கி தான் அதை பண்ண முடியும்.
இதுதான் பூஞ்சை, சரிங்களா? ஆமாம், பூஞ்சை தான் உருவாக்குறோம் ஃபஸ்ட்டு. இந்த திசுல வந்து காளான் பூஞ்சையை உருவாக்குறோம், ஓகேங்களா?
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆ இந்த பூஞ்சையை எடுத்து நம்ம அப்படியே காளான் பெட்டுக்கு போட முடியாது, சரிங்களா?
ம்.
அது இதை வந்து இதிலிருந்து வேற ஒன்றுத்துக்கு கடத்துறோம். அதுதான் இந்த மாதிரி சோள பாக்கெட், சரிங்களா?
ஓ, சோளம் தானுங்களா அது?
ஆமாம், இது வந்து வெள்ளை சோளம்.
வெள்ளை சோளம்.
நார்மலாக நம்ம கையில் விளைவிக்கிற வெள்ளை சோளம். இதை வந்து ஆட்டோக்ளோ பண்ணி இதை வந்து பதப்படுத்தி தான் நம்ம இதுக்குள்ளே இந்த திசை வந்து எடுத்து போகணும். டைரெக்டாக போட முடியாது. இதுக்கு வந்து இதை வந்து நம்ம பாயில் பண்ணி ஆட்டோக்ளோ பண்ணி அதுக்கப்புறம் லேபுக்குள்ளே வச்சு தான் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், சரிங்களா? இந்த டியூப் இந்த டியூபை எடுத்து இந்த இதுக்குள்ளே போடுறோம், சோள பாக்கெட்டுக்குள்ளே போடுறோம், சரிங்களா?
ஓகேண்ணா.
இது வளர்கிறதுக்கு இதுவும் பதினஞ்சு நாள், பதினஞ்சு டு இருபது நாள் ஆகும், சரிங்களா? நல்லா வளர்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நேற்று தான் நான் வந்து இனாகுலேஷன் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
இது வளர்ந்து இது வளர்ந்தது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி பியூர் ஒயிட்டாக ஆயிரும், தெரியுதுங்களா? அந்த பூஞ்சை அந்த பூஞ்சை தான்.
ம்.
இதில் வந்து நம்ம ஒயிட்டாக இருக்கணும்.
ஓகேண்ணா.
இந்த டேட் இருபத்தி மூணாந்தேதி போட்டிருக்கு, நல்லா ஒயிட் ஆகிடுது. இதுக்கு பேர் எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அது mother spawn, Mother spawn.
ஓ, mother spawn.
இதுதான் தாய் வீட்டு. ஃபஸ்ட்டு டெஸ்ட் டியூப்பில் நம்ம பூசண பூஞ்சையை வளர்க்குறோம், அதுக்கப்புறம் எம்எஸ் மதர் ஸ்பான் மாற்றுறோம். இதுலேருந்து இந்த ஒரு பேக்கெட்டே எடுத்து நம்ம இந்த மாதிரி எஃப் ஒன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
இதை வந்து இதுவும் எடுத்து அப்படியே நம்ம காளான் வளர்ப்புக்கு பயன்படுத்த முடியாது. இதை எடுத்து நம்ம எஃப் ஒன்ல மாற்றுறோம்.
ம். ஓ, அதுவும் எடுத்து எல்லா இதுலேயும் மாற்றி தான் பண்ணுறோம்.
ஆ ஆ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேக்கெட்டுக்கு மாற்றுறோம். இந்த மாதிரி எஃப் ஒன் பாக்கெட்டை எட்டு பேக்கெட்டுக்கு மாற்றுறோம்.
ம். ஒரு பாக்கெட்டை எடுத்து எட்டு பாக்கெட்டுக்கு மாற்றலாம், பிரித்து மாற்றலாம்.
ஆ எட்டு பேக்கெட்டு பிரித்து போடுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். இதில் இருக்கிற
ஓ, அந்த பூஞ்சியோட வளர்ச்சி வந்து வளர்ந்துட்டே இருக்கும்.
ஆ இதில் இருக்கிற கொஞ்சம் பூஞ்சை இந்த இது எல்லாத்தையுமே பிடிச்சிரும்.
ஓ,
இதை வந்து எட்டாக பிரித்து எட்டு பேக்கெட்டு போடும்போது எல்லாத்தையும் பிரிச்சுக்கும். சரிங்க. அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து நம்ம வந்து காளான் பெட்டு போக அதை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம்.
இந்த கொஞ்ச தவளை வந்து பாசி பிடிச்சா அப்படியே பரவிட்டே போகுதுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிங்களா அது?
ஆ இல்லை, இது வந்து பூஞ்சைன்றது இது இருக்கிற இடத்துல வந்து எல்லாமே ஒன்று சார்ந்து வளரக்கூடியது. இதில் எதுவுமே இல்லையே, மற்ற பூஞ்சை எதுவும் இல்லாத போது இந்த பூஞ்சை இருக்கும்போது அதை பிடிச்சிக்கும்.
ம். ஓ
அது எல்லாமே பிடிச்சி இது வளர ஆரம்பிக்கும்.
ஓ, அதோட தனித்திறமையே அதுதான்.
ஆ ஆமாங்க.
ஆனால் இப்போ இன்னொரு சந்தேகம் ஒன்று கேட்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தில் வந்து எந்தெந்த வகை சோளத்தில் வந்து நம்ம நீங்கள் எந்த மாதிரி டிஷ்யூ கல்ச்சர் பண்ணிகிட்ருக்கீங்க?
ம் இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காளான் விதை உற்பத்தின்றது சோளத்தில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்றது இல்லைங்க.
ம்.
அது வந்து நம்ம நெல், கோதுமை, அந்த மாதிரி எது எந்த ஒரு தானியங்களுக்குனாச்சும் நம்ம பண்ணலாம். சரிங்களா? சோளம் வந்து நம்ம இதுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து இது வந்து தொற்று நீக்கம் பண்ணணும்.
சோளம் பெஸ்ட்டு.
காளானை பொறுத்த வரைக்கும், காளான் விதையை பொறுத்த வரைக்கும் எது செஞ்சாலும் தொற்று நீக்கம் பண்ணி இதுக்கு முன்னாடி இருக்கிற பங்கஸ் எல்லாம் எல்லாமே கில் பண்ணிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி இது வந்து நமக்கு எல்லாத்தாலும் பரவலாக நம்ம ஏரியாவில் கிடைக்கிறதுனாலையும், இதில் வந்து மற்ற கம்பேர் பண்ணுற போது இதில் வந்து நல்லா இருக்கிறதுனாலையும் நமக்கு ஒர்க் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கிறதுனால இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
சரிங்களா?
ஓகேண்ணா. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு அந்த காளான் பெட்டு போடும்போது அந்த டெம்பரேச்சர்லாம் மாறுது இல்லைங்களா, அதுக்குள்ளே ஓகே.
ம் ஆ
ஆனால் விதைக்கு வந்து என்ன மாதிரி டெம்பரேச்சர் நீங்கள் வச்சு அது பயன்படுத்தணும்?
வே காளான் விதை உற்பத்தி இந்த லேபுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெம்பரேச்சரும் நம்ம மெயின்டைன் பண்ண தேவை. சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த காளான் வந்து இது பூஞ்சை வளரக்கூடிய தருணத்தில், பூஞ்சை வளரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து லேபுக்குள்ளே வச்சு இனாகுலேஷன் பண்ணுறோம்.
ம். ம்.
இப்போ இந்த இந்த மதர் ஸ்பானை வந்து எடுத்து நம்ம இந்த பேக்கெட்டில் போட்டதுக்கப்புறம் இந்த பூஞ்சை வளரக்கூடிய இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா?
ஓ, இருபத்தஞ்சி டு முப்பது டிகிரி வேணும்.
இதுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண அவசியம் இல்லை. நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கலாம். ஆனால் ரூம் காளான் விதைக்கு வந்து டெம்பரேச்சரை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டெம்பரேச்சர் ஈரப்பதம் எதுவுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காளானுக்கு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டிய.
ஆனால் நான் ஒரு விஷயம் வந்து சிறப்பான விஷயம் வந்து நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இது வந்து சோளத்தில் மட்டும் தான் பண்ண முடியும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
இல்லை, என்னோட கேள்வி தான் அது. ஏன்னா நான் வந்து ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் மாதிரி போனேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோளம் மட்டும் தான் இது பண்ணி நாங்கள் விதையெல்லாம் உடைச்சி பெட்டு கட்டணும் ஆரம்பித்தோம்.
ம் ஆ
ஆனால் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படித்த படிதாரின்றதை வந்து நிரூபிச்சிட்டிங்க.
ம்
எப்படி நான் சொல்ல வரேன்னா, நெல்லில் பண்ணலாம், கோதுமையில் பண்ணலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ம்
கோதுமையும் வந்து அந்த சோளம் மாதிரி தான் சூடும் இருக்கும், கூலிங்கும் இருக்கும் அந்த இதில்.
ம்
அதனால் வந்து ரொம்ப ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ஆனால் இதில் வேறு என்னென்ன இருக்குது விதையில?
விதையில பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு வெரைட்டி பண்ணிட்டு இருக்கேங்க.
ம்.
ஒன்று வந்து அச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க, இதுதான் அச்சு விதை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஎஃப்னு சொல்லுவாங்க.
ம்
இது ரெண்டுத்துக்கும் என்ன விசேஷம்னா காளான் வந்து ஒன்று பியூர் ஒயிட்டாக வரும், அச்சுன்றது லைட்டாக சாம்பல் நிறத்தில் வரும், கொஞ்சமாக கிரே கலர் வரும், அவ்வளோதாங்க. அது ரெண்டுமே நம்ம காளான் விதையும் பண்ணிகிட்டு இருக்கோம், உற்பத்தி காளானும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. ஆனால் இதுலேயே அந்த செகப்பு சோளம்ன்ற மாதிரி பண்ணுவாங்கண்ணா, அதெல்லாம் எப்படிண்ணா அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும், இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்?
ம் இல்லைங்க, காளான் விதைய காளான் விதையிலிருந்து காளான் டேஸ்ட்டு வந்து எந்த விதத்துலையும் மாறாதுங்க மாறாதுங்க.
மாறவே மாறாது.
காளானோட விதைக்கும் டேஸ்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. காளானோட ரகம் இருக்கு இல்லைங்க, அந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஈல்டும் டேஸ்ட்டும் இருக்கும்.
ரகம் தான்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த காளான் விதை வந்து நம்ம எந்த தானியத்துலனாச்சும் பண்ணலாங்க. இப்போ காளான் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா வைக்கோல் வச்சு காளான் வளர்க்குறோம்.
ம் ம்
அதே மாதிரி கா வேறு இதுவும் வச்சு நம்ம காளான் வளர்க்கலாம். வைக்கோல் ஆரிய நம்ம ஏரியாவில் ஆரியத்தாள் கிடைக்கும், அது வேறு ஏதாவது தட்டு அந்த மாதிரி வச்சும் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு கவரில் போட்டால் கவர் ஹோல்ஸ் ஓட்டாயிரும். அப்புறம் வைக்கோல்லாம் எல்லாத்தாலும் கிடைக்குது, எளிமையாக கிடைக்குது, அதில் ஈல்டும் நல்லா இருக்குது. அதனால அதை அதிகப்படியாக பயன்படுத்தி பண்ணுறோம். அதே தவிர வேற ஒரு தாள்களை வச்சும் வேற ஒரு இதை வச்சு நம்ம காளான் வளர்க்கலாம். அதே மாதிரி தான் காளான் விதையும் பார்த்தீங்கன்னா சோளம்ன்றது கம்பல்சரி இல்லை. சோளம் தவிர வேறு எந்த தானியங்களை வச்சுமாலும் காளான் விதையும் பண்ணலாம். சரிங்களா?
ஓகேண்ணா. ஆனால் இது டைமிங் வந்து எத்தனை நாள்லேருந்து எத்தனை நாள் வரைக்கும் அதை நான் ஈல்டு பண்ணிக்கலாம்?
ஆ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெட் ஸ்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, பெட் ஸ்பானை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும்.
ம்
நம்ம இது வந்து இந்த மதர் ஸ்பான் தான் எடுத்து போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்போ இது சோளம் சோளமாக தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே பியூராக ஒயிட் ஆயிரும்.
ஆமாண்ணா.
அந்த பூஞ்சை, ஆமாம், பூஞ்சை பிடிச்சிரும் பியூராக.
சாஃப்டாக அந்த ஒயிட் மாதிரி.
இது எப்படி பூஞ்சை பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எல்லாமே பூ பூஞ்சை பிடிச்சிரும். அதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும், மைஸ்லிங் ரன் ஆகும். சரிங்களா?
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் வந்து நம்ம காளான் விதைக்காக காளான் விதை ரெடி ஆயிடுச்சு, தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதை வந்து காளான் பெட்டு போட்டுக்கணும். சரிங்களா? ஒரு குறைந்தது ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து யூஸ் பண்ணணும். சரிங்களா?
ஓ, நீங்கள் அதே மாதிரினா இப்போ நீங்கள் பதிமூணு டு பாஞ்சு நாள் வாங்கிட்டு போயிட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்களா?
ம்
அது வந்து எத்தனை நாள் வந்து விவசாயிங்க வந்து வாங்கிட்டு போனாங்கன்னா எவ்வளோ நாள் வச்சு தாங்கும் அந்த விதைகள்?
ஆ ஆ இப்போ நம்ம ஒவ்வொரு பேக்கெட் போடுற போதே நம்ம டேட் போடுறோம். என்றைக்கு இனாகுலேஷன் பண்ணுறோமோ அந்த டேட் போட்டுருவோம். அந்த டேட்லேருந்து பதினஞ்சு நாள் கழித்து அதை பயன்பாட்டு பயன்படுத்தணும். அதுலேருந்து இந்த டேட்லேருந்து முப்பது நாள் குள்ளே யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது ஒரு மாதத்து ஒரு மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கணும். இது இந்த டேட் போட்டதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணணும்.
அதுலேருந்து ஒரு மாதம் மேனுஃபேக்சர் டேட் மாதிரி.
ஆ அந்த டேட்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கினா நல்லா ஈல்டு நல்லாயிருக்கும்.
ம்
டைமிங்க்கு காலம் வரும். அந்த டேட்னா அந்த டேட்டில் காலம் வரும். அதுக்கப்புறமும் ப பயன்படுத்தக்கூடாதுன்றதுல கொஞ்சம் நம்ம மகசூல் அடி வாங்கும், மகசூல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது பண்ண தேவை.
ஆனால் இப்போ ஒரு பாக்கெட் வந்து நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எத்தனை பெட்டுக்குள்ளே நம்ம பண்ணலாம்ண்ணா அது?
ம் இது வந்து பேக்கெட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு சைஸ் கிடைக்குதுங்க.
ஓகேண்ணா.
அது வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ இந்த என்னோடய பேக்கெட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோ பேக்கெட்னா ஒரு ரெண்டு பெட்டு ஒரு கிலோவுக்கு நம்ம கணக்கு வச்சுக்கோன்னா அஞ்சு பெட்டு போடலாங்க.
ம் ஒரு கிலோக்கு அஞ்சு பெட்டு போடலாங்களா?
ஆ அஞ்சு பெட்டு போடலாம். அந்த மாதிரி கால்குலேட் அது வந்து மற்ற அவங்க ஃபார்மருக்கு தெரியும்.
ம்.
அவங்க காளான் பண்ண பண்ணுறாங்க, அது அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. அவங்களோட பெட்டு சைஸு, அந்த சைஸ்க்கு எவ்வளோ விதை போடணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணிக்கிறாங்க. அஞ்சு டு ஆறும் போடுறாங்க, நாலும் போடுறாங்க. அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியும்.
ஓகேண்ணா. ஆனால் இவ்வளோ நாள் வந்து எங்களுக்காக வந்து டைம் ஒதுக்கி நீங்கள் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
ம்
இப்போ வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த விதையை வந்து நம்ம போடவே இல்லை. ஏன்னா நம்மளோட மண் நம்மளோட மக்கள்ன்ற மாதிரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்
மண்ணின் நண்பன் மண்புழு சேனல் வந்து நம்ம எல்லாமே போடணும் அப்படின்றனால நம்மளுக்கு ஒரு விவசாயிகளோட ரிலேட்டடாக அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படித்த இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இருக்காங்க.
ம் ம்
இந்த மாதிரி விஷயம்னா அவங்க பசங்க பண்ணலாமா? ஏன்னா நீங்களும் படித்தவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம்
இது மாதிரி அவங்களுக்கு இடம் இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு நல்ல ட்ரைனிங் போகணுங்க. இது எடுத்த உடனே நம்ம செய்ய செஞ்சிங்கன்னா நமக்கு வந்து ஃபெயிலியர் தான் முடியும்.
ம். செய்ய முடியும்.
இதை பற்றி க நாலேஜ் இருக்கணும். காளான்னா என்ன, அது எப்படி வளருது, அது எந்த மாதிரி சிஸ்டம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப
தெரிஞ்சுக்கிட்டு சரியான முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கிட்டு பண்ணலாங்க.
ஆனால் எனக்கு வந்தோடனே உங்களுக்கு பிடிச்ச காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து விவசாயிகள் வந்து பிடிக்க வைக்கணும். அந்த அட்ராக்டிவ் வந்து என்ன எனக்கு கிடைச்சிச்சுன்னா, லேபுன்னு சொல்லி கதவை திறந்து காமிச்சிங்க இல்லைங்களா?
ம்
இந்த சின்ன இடத்துல லேபை போட்டு கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா வந்து எந் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன இடமா தான் நல்லா இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஒன்று காமிச்சிட்டிங்க.
இல்லைங்க. ம் ம்
ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய இடம் வேணுன்ற மாதிரி காட்டுவாங்க.
ம்
ஒரு சில ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக தான் பண்ணுவேன் அப்படி இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லாத, கீழே வந்து அழகாக மாடி படிக்கட்டு அடியில் வந்து எல்லாமே வந்து கவரேஜ் பண்ணி கீழே டைல்ஸ் போட்டு அழகாக பிரமாதமாக எந்த ஒரு நோயும் வராத மாதிரி போட்டு பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ரொம்ப பண்ணுங்கள். இது வந்து சிறந்த முறையில் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் நல்லா நல்லா சீடு வந்து எல்லாம் நிறைய விவசாயிகளுக்கு கொடுக்க பாருங்கள்.
ம்
உங்களுக்கு சுற்றி இருக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டி விற்கிறதுன்னு என்னென்னு சொல்லி சொல்லிக் கொடுங்க.
ம்
ரொம்ப இதாக அதையும் வந்து பாஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க.
நம்ம இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேயர்களே, பெட்டுக்கு வந்து பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டுனா என்ன, அது வைக்கோல் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் அந்த வீடியோக்கும் வாங்க, சரிங்களா?